அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய vastu tips tamil சேனல்ல நம்ம வந்து பார்க்கக்கூடிய வாஸ்து வீடியோ என்னன்னா, வடக்கு திசை, அதாவது நார்த் டைரக்ஷன் பத்தின ஒரு வாஸ்து வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல முக்கியமா நம்ம வந்து கவர் பண்ண போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடக்கு பகுதியில் வந்து என்ன மாதிரி அமைப்புகள் எல்லாம் வாஸ்துப்படி நம்ம வைக்கிறது வந்து சரியானதா இருக்கும், அதே மாதிரி என்ன என்ன அமைப்புகள் வந்து வாஸ்துப்படி இது வந்து தவறு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி வடக்கு திசை அப்படின்னா கரெக்டாக வந்து அது எந்த இடத்த வந்து நம்ம வந்து குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து எல்லாமே வாஸ்துப்படி நம்ம சரியாக வந்து ஃபாலோ பண்ணிக்க முடியும். அதனால இந்த வடக்கு திசை, அதாவது நார்த் டைரக்ஷன்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதுக்கு அப்புறமா நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து அதில் வரக்கூடிய அமைப்புகள், வரக்கூடாத அமைப்புகள் அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 டைரக்ஷன் வந்து சொல்லுவோம்ல, இதில் இந்த வடக்கு டைரக்ஷன் தான் நம்ம வந்து இப்போ எடுத்திருக்கோம். இந்த வடக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் நம்ம வந்து 90 டிகிரி வந்து சொல்லுவோம். இந்த 90 டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு, வடகிழக்கு, அதுக்கப்புறமா வந்து சென்டரில் வந்து வடக்கு, இந்த 3 வந்து நமக்கு வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வடமேற்கு, அதாவது நார்த் வெஸ்ட்டில் வந்து 20 டிகிரி நம்ம அப்படியே விட்டுறலாம். சேம் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதாவது ஈசானிய பகுதி இருக்குல்ல, இங்கே வந்து 20 டிகிரி அதையும் நம்ம விட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கு 40 டிகிரி போனதுக்கு அப்புறமா மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் நமக்கு இப்போ வந்து 50 டிகிரி வந்து இருக்குது. இதில் வந்து நான் உங்களுக்கு அந்த கலர் வந்து அப்படியே போட்டு காமிக்கிறேன், ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சிருக்கிறேன்ல, இந்த இடம் தான். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம வந்து வடக்கு நார்த்து அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த பகுதிக்கு உரிய ஒரு வாஸ்து தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் வடக்கு வாசல் வீட்டிற்கு வந்து நம்ம தனியான ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், அதே மாதிரி ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம், உங்களுக்கு வந்து இன்னுமே ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம என்ன மாதிரி அமைப்புகளெல்லாம் நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு அப்புறமா வந்து தவறான அமைப்புகள் பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, வடக்கு பகுதியில் வரக்கூடிய அந்த காம்பவுண்ட், அதாவது மதில் சுவர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி, அதாவது சவுத்து சைடில் நம்ம வைக்கக்கூடிய அந்த காம்பவுண்டை விட அந்த உயரம் வந்து கொஞ்சம் வந்து குறைவாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கணும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சம அளவாக இருந்தாலும் நமக்கு வந்து பிரச்சனை வந்து கிடையாது. அதே மாதிரி வடக்கு திசையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா நீரோடை, தண்ணி சார்ந்த அந்த விஷயங்கள் நமக்கு இருக்குன்னா கூட நல்லது. அதுக்காக வீடோட சேர்ந்து அப்படி இல்லை, கொஞ்சம் தள்ளி தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடக்கு திசையில் வந்து நமக்கு வந்து ஒரு நீரோட்டம், தண்ணி வந்து போகிற அமைப்பு இருக்குது அப்படின்னா வாஸ்துப்படி நல்லது. அதில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போகக்கூடிய டைரக்ஷன் அப்படிங்கிறது மேற்கு திசையிலிருந்து கிழக்கு பார்த்து, அதாவது வெஸ்ட் டு ஈஸ்ட் அந்த மாதிரி தண்ணி வந்து போய்கிட்டு இருக்குன்னா அது இன்னுமே வாஸ்துப்படி ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி இந்த வடக்கு பகுதியில் காலி இடம் நம்ம விடுறதை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி சவுத்தில் வந்து நம்ம வீட்டுக்கும் அந்த காம்பவுண்டு வாலுக்கும் இடையில நம்ம விடக்கூடிய அந்த இடைவெளியை விட இந்த வடக்கு அதாவது நார்த்தில் நம்மளோட வீட்டுக்கும் நம்மளோட காம்பவுண்டு சுவருக்கும் இடையில வரக்கூடிய அந்த இடைவெளி வந்து அதிகமாக வந்து இருக்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்டோட அமைப்பை பொறுத்தவரையில் எப்படி இருக்கணும்னா ஒரேடியாக சமமாக இருந்தால் கூட ஓகே தான். இல்லை அப்படின்னா நமக்கு சவுத்தில் இருக்கிறத விட இந்த வடக்கு அதாவது நார்த்து பகுதியில் கொஞ்சம் வந்து ஒரு சாய்வாக ஒரு பள்ளமாக இருக்கிறது நல்லது. ஸோ பள்ளமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குண்டு குழிகள் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த மழை தண்ணீரெல்லாம் போகிறதுக்கு அது கொஞ்சம் சாய்வாக கொஞ்சம் பள்ளமாக அந்த மாதிரி வந்து இருக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி செப்டிக் டேங்கை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு பகுதியில் நம்ம வந்து வச்சுக்கலாம். அதாவது வடமேற்கு சார்ந்த வடக்கு பகுதியில் வந்து நம்ம செப்டிக் டேங்க் வச்சுக்கலாம், அது வந்து சரியானதாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சார்ந்தது கிணறு, போர்வெல் இந்த மாதிரி அமைப்புகள் கூட இந்த வடக்கு மத்தியிலிருந்து வடகிழக்கு சார்ந்தது மாதிரி வரக்கூடிய இடங்களையும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டானதாக இருக்கும். இந்த வடக்கு பகுதியில் துளசி மாடம் வைக்கலாமா அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். துளசி மாடத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வைக்கலாம், ஆனால் ரொம்ப உயரமாக கட்டி அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அந்த உயரம் எப்படி இருக்கணும்னா நம்ம வீட்டோட தளம் இருக்குல்ல, அதை விட கொஞ்சம் குறைவாக தான் நம்ம வடக்கு பகுதியில் வைக்கக்கூடிய அந்த துளசி மாடத்தோட உயரம் வந்து இருக்கணும். மற்ற பகுதிகளுக்கு வந்து நம்ம வேற மாதிரி வந்து ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவோம். அதே வந்து வடக்கு திசையில நம்ம துளசி மாடம் வைக்கிறோம்னா கரெக்டாக அந்த வீட்டு தளத்தை விட கொஞ்சம் வந்து உயரம் வந்து குறைவானதாக நம்ம வந்து வச்சுக்கலாம். வீட்டுக்கு உள்ளால அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வடக்கு பகுதியில் படுக்கை அறையை பொறுத்தவரையில் ஒரு பேச்சுலர்ஸ் பெட்ரூம் வந்து வைக்கலாம். சிறுவர்களுக்கான ஒரு படுக்கை அறை அந்த மாதிரி நம்ம வந்து அமைச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்க படிக்கக்கூடிய ஸ்டடி ரூம் வந்து அந்த இடத்துல வந்து வைக்கலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளை வடமேற்கு பகுதி அதாவது நார்த் வெஸ்ட்ல வந்து சமையல் அறை கிச்சன் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரங்களில் இந்த வடக்கு பகுதியில் நீங்கள் வந்து டைனிங் ரூம் கூட வச்சுக்கலாம். அதாவது சாப்பிடக்கூடிய இடம் வந்து அந்த இடத்துல அமைச்சுக்கலாம். அதுவும் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஹால் லிவிங் ஏரியா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுவுமே இந்த வடக்கு பகுதியில் வரலாம். வடக்கு பகுதியில் மரங்கள் செடிகள் வைக்கிற வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா உயரமாக வளரக்கூடிய மரங்கள் எல்லாம் கட்டாயமாக நம்ம வந்து வடக்கு பகுதியில் வைக்கவே கூடாது. உயரம் குறைவான செடிகள் இருக்கும்ல, நம்ம அழகுக்காக வீட்டில் வைக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரிப்பட்ட செடிகள் நம்ம தாராளமாக வந்து வடக்கு பகுதியில் வந்து வச்சுக்கலாம். துளசி செடிகள் வைக்கலாம், வேற வந்து பூக்கள் தரக்கூடிய செடிகள் அதெல்லாம் நம்ம வந்து இந்த வடக்கு பகுதியில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இது எல்லாமே வரக்கூடிய அமைப்புகள். இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வாஸ்துப்படி சரியானதாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து பார்க்கக்கூடியது என்னன்னா இந்த வடக்கு பகுதியில் வந்து வரக்கூடாத அமைப்புகள், அதாவது தவறான அமைப்புகள் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அந்த காம்பவுண்டை வந்து எடுத்துக்கலாம். அந்த காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடக்கு பகுதியில் உட்பக்கமாக நமக்கு வந்து ஒரு மாதிரி மடக்கு அந்த மாதிரி வர்றது, அதே மாதிரி கட்டு வந்து வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் நமக்கு வரக்கூடாது. இந்த மாதிரி வந்துச்சுனாலே அது வந்து தவறான வாஸ்து அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் வந்து கிளை வீடு அந்த மாதிரிலாம் கட்டுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டும்போது கரெக்டாக அந்த வடக்கு காம்பவுண்டில் சேர்த்து நீங்கள் வந்து அந்த கிளை வீடை கட்டி அந்த இடத்த அப்படி மூடுற அமைப்பு மாதிரி வந்துருச்சுனாலே அதுவுமே வாஸ்துப்படி வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு அமைப்பு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெயின் பில்டிங் வந்து கட்டியிருப்போம். இந்த மெயின் பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த நார்த் சைடு அதாவது வடக்கு பகுதி காம்பவுண்டோட சேர்ந்து அதோட ஒட்டிகிட்டே இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி நம்ம வந்து தவறான அமைப்புன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வடக்கு பகுதியில் அந்த வீடாக இருந்தாலும் சரி அல்லது நம்மளோட அந்த காம்பவுண்டு வாலாக இருந்தாலும் சரி, அந்த கரெக்டாக வடக்கு பகுதியில் வந்து வெளிப்பக்கமாக நமக்கு வந்து ஒரு நீள் சதுரமாகவோ அது ஒரு சதுரமாகவோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்டென்ஷன் ஒரு வளர்ச்சி அந்த மாதிரி அந்த இடத்துல வருது அப்படின்னாலே அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி தவறான ஒரு அமைப்பு தான்.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து அந்த டோர் போடுறது, அதாவது நம்மளோட வீட்டோட வாசலாக இருந்தாலும் சரி அல்லது காம்பவுண்டில் வைக்கக்கூடிய அந்த கேட்டாக இருந்தாலும் சரி, இந்த வடக்கு பகுதியில் வந்து நம்ம வந்து இந்த வடமேற்கு சார்ந்து இந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாலே அது வந்து தவறான ஒரு அமைப்பு. ஸோ அப்படியும் வரக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டு மாடியில் வைக்கக்கூடிய அந்த water tank, overhead water tank அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்மளோட வீட்டு மாடியில் வடக்கு பகுதியில் வந்து வரவே கூடாது. அது வந்து வாஸ்துப்படி ஒரு தவறான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடிக்கு ஏறி போகக்கூடிய அந்த ஸ்டேர் கேஸ், இந்த ஸ்டேர் கேஸ் அதாவது மாடிப்படி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இதுவுமே இந்த வடக்கு பகுதியில் வந்து வரக்கூடாது. வந்துச்சு அப்படின்னாலே அது வந்து ஒரு பாரமான ஒரு அமைப்பு. நம்ம வந்து வாஸ்துப்படி அதையும் நம்ம தவறு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு மேலே வந்து இந்த மாடியெல்லாம் நம்ம கட்டுறோம்ல, ரூம் எல்லாம் கட்டுறோம். இதில் மாடியில் நம்ம வேற எங்கேயுமே ரூம் கட்டாமல் கரெக்டாக கொண்டு வந்து நம்மளோட வடக்கு பகுதியில் மட்டும் நம்ம வந்து ரூம் கட்டி வைக்கிறோம்னா அதுவுமே வாஸ்துப்படி தவறு. மற்றபடி நம்ம ஓவராக வந்து கட்டும்போது வரலாம். அது இல்லாமல் நம்ம வடக்கில் மட்டும் ஒரு ரூமை கொண்டு போய் நம்ம கட்டி வைக்கிறோம்னா வாஸ்துப்படி தவறான ஒரு அமைப்பு தான். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து அந்த வடக்கு பகுதியில் வந்து போர்ட்டிக்கோ வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன், ஒரு வளர்ச்சி மாதிரி போயிட்டு போர்ட்டிக்கோ வந்து வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வெட்டுப்பட்ட அமைப்பு அந்த இடத்துல வருது அப்படின்னாலே நமக்கு வந்து அது ஒரு தவறான வாஸ்து தான். அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வட்ட வடிவத்திலலாம் வடக்கு பகுதியில் வந்து போர்ட்டிக்கோ வந்து வைப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி நம்ம தவறான போர்ட்டிக்கோ அமைப்பு வந்து வைக்கும்போது அதோட தாக்கம் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மாடியில் வந்து யார் குடியிருக்கிறாங்களோ அவங்க மேலே தான் அந்த ஒரு தாக்கம் வந்து இருக்கும். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வடக்கு பகுதி, அதாவது நார்த் டைரக்ஷனில் என்ன மாதிரி அமைப்புகள் எல்லாம் வரலாம், என்ன மாதிரி அமைப்புகள் வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்மளுடைய vastu tips tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.